இனிய வணக்கம். ஒரு நாட்டின் ஜனநாயகத்தை தாங்கி நிற்கக்கூடியது நான்கு தூண்கள். அந்த தூண்களில் முக்கியமான இடத்தை நிறைவு செய்வது ஊடகம், ஊடகத்துறை. அது அச்சு ஊடகமாக இருந்தாலும், எழுத்து ஊடகமாக இருந்தாலும், சமூக ஊடகமாக இருந்தாலும், பிரதான ஊடகமாக இருந்தாலும், இந்த ஊடகங்கள் தான் நாட்டில் நடக்கும் நன்மைகளை மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும். நாட்டில் நடக்கும் அநீதிகளை எடுத்து எதிர்த்து மக்களுக்காக குரல் கொடுக்க வேண்டும். இந்த அமைப்பு, இந்த ஊடகம் சரியான முறையில் செயல்பட்டாதான் எந்தவித பாகுபாடும் இன்றி வேண்டப்பட்டவர்கள், வேண்டாப்படாதவர்கள், அவன் விரோதி, இவன் நண்பன், இவன் சொந்தக்காரன், இவன் துரோகி அப்படின்ற எண்ணத்துடன் ஒருத்தர் செயல்பட்டாங்கன்னா, அந்த ஊடகம் செயல்பட்டுச்சுன்னா, அந்த ஊடகம் ஊடகமாக இருப்பதற்கு தகுதியற்றது அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. ஆனா இந்த காலத்துல ஊடகம்லாம் ஊடக தர்மத்தை கடைபிடிக்கிறதா என்றால் என்னுடைய கருத்து நிச்சயமாக ஊடக தர்மத்தை ஊடகங்கள் எந்த ஊடகமும் கடைபிடிப்பதில்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அச்சு ஊடகங்கள் கூட வேறு வேறு தலைப்பில் வதந்திகளை பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள், வேறு வேறு தலைப்பில் கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். கேள்விப்பட்டேன், பார்த்தேன், கேள்விப்பட்ட தகவல், அங்கு பேசினார்கள், இங்கு பேசினார்கள் என்று டிஜிட்டல் திண்ணை என்ற அரசியல் திண்ணைங்கிற பேரிலும், டீக்கடை பெஞ்சுங்கிற பேர்லையும், இது மாதிரி பல டிஜிட்டல் திண்ணைங்கிற பேர்லையும், இது மாதிரி பல பேர்ல அந்த இதை அமைச்சு பிரதான ஊடகம் கூட இந்த தவறு தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஆட்சியில் இருக்கிறவர்களுடைய சலுகையை பெற வேண்டும், ஆட்சியில் இருக்கிறவருக்கு தொடர்ந்து ஆட்சியை அளிக்க வேண்டும் அவர்கள் அப்படின்னு நினைப்பவர்கள் அந்த ஆட்சியுடைய குறைகளை சுட்டிக்காட்டாமல் ஆட்சியை நியாயப்படுத்தி நேர்மைப்படுத்தி பொதுமக்களிடம் தவறான கருத்துக்களை கொண்டு செல்வதில் ஊடகங்கள் பெரும்பங்கு வகிக்கின்றன. இப்பொழுது பொதுமக்கள் யாரை ஆதரிக்க வேண்டும், யாரை எதிர்க்க வேண்டும், எந்த அரசியல் தலைவரை பொறுப்பிற்கு வர வைக்க வேண்டும், எந்த அரசியல் தலைவரை வீட்டிற்கு அனுப்ப வேண்டும், அவர் நல்லவராக இருந்தாலும் வல்லவராக இருந்தாலும் இந்த ஒரு நல்ல தலைவரை ஊடகம் நினைத்தால் ஆட்சியிலிருந்து அவற்றை அகற்றிவிட முடியும். ஒரு நல்ல தலைவரை ஊடகம் நினைத்தால் பொதுமக்களிடம் தவறாக சித்தரித்து விட முடியும். இது போன்ற நடைமுறைதான் இப்பொழுது நாட்டில் நீடித்துக் கொண்டிருக்கிறது. இந்த ஊடகங்கள் பணம் சம்பாதித்தவர்கள் தங்கள் பணத்தை காப்பாற்றிக் கொள்வதற்காகவும், பணம் சம்பாதித்தவர்கள் என்றால் நேர்மையான வழியில் அல்ல, தவறான வழியில் பணத்தை குவித்தவர்கள் தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக பலர் ஊடகம் வைத்திருக்கிறார்கள். பலர் தங்கள் மதத்தை பரப்ப வேண்டும் என்பதற்காக ஊடகங்களை சொந்தமாக வைத்திருக்கிறார்கள். சிலர் நிறுவனங்களை நடத்துவதற்காக, நிறுவனங்களின் நன்மைக்காக ஊடகங்களை வைத்திருக்கிறார்கள். சில அரசியல் கட்சிகள் தங்கள் கொள்கைகளை மக்களிடம் எடுத்து சொல்வதற்காக ஊடகம் வைத்திருக்கிறார்கள். சில அரசியல் கட்சிகள் எந்தவித தங்கள் தரப்பு நியாயத்தை எடுத்து சொல்வதற்கு ஊடகம் அமைப்பதற்கு உள்ள பொருளாதார வசதி இல்லாமல் பாதிக்கப்படுகிறார்கள். அப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் நடுநிலையாக மக்களுக்காக இருக்கின்ற செயல்படுகின்ற ஊடகங்கள் மிக மிக குறைந்த அளவில் தான் இருக்கிறது என்பதுதான் மறுக்க முடியாத உண்மை. இதையெல்லாம் நாம் கவனத்தில் எடுத்துக்கணும். மக்கள்கிட்ட தான் இருக்கு, எல்லாமே மக்கள்கிட்ட தான் இருக்கு. ஒரு ஊடகம் எப்படி சிறப்பாக செயல்படுது, எப்படி அதிக பார்வையாளரை பெறுது, அந்த ஊடகம் எப்படி வளரும்னு கேட்டீங்கன்னா, அவங்க மக்கள்லாம் சிந்திக்க தெரிஞ்சிருக்கும். சிந்திக்க தெரிஞ்ச மக்கள் மட்டும் இருந்தால் போதும். படித்தவர்கள், நன்கு சிந்திக்க தெரிந்தவர்கள், நடுநிலையோடு இருப்பவர்கள், அது போன்ற ஊடகங்களை புறக்கணிக்க வேண்டும். அது மேல அது போன்ற ஊடகங்களை புறக்கணித்து விட்டால் அந்த ஊடகம் நம் வழிக்கு வந்துவிடும். குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் வட மாநில ஒரு ஊடகங்களை விட தென் மாநிலங்களில் ஊடகம் ஓரளவுக்கு ஊடக தர்மத்தை கடைபிடித்து வருகிறார்கள் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அதிலும் எதை பேச வேண்டும், எதை பேசக்கூடாது என்று ஊடக நெறியாளர்களுக்கு உத்தரவு போடும் இடத்தில்தான் ஊடக முதலாளிகள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு வியாபாரம் நடக்கணும், அவருடைய ஊடகம் நிறைய பேர் பார்க்கணும், அதன் மூலம் நிறைய விளம்பரம் வரணும், அதை வச்சு பல பேரை மிரட்டணும், அதன் மூலயமா பணம் வாங்கணும், சலுகை அடைஞ்சுக்கணும், இப்படிங்கிற எண்ணத்துல தான் பல ஊடகங்கள் செயல்பட்டு வருகின்றன. பல யூடியூபர்கள் இது போன்றுதான் செயல்பட்டு வருகிறார்கள். அதை ஒரு பிழைப்ப தொண்டு ஊடகம் தரும் ஊடகம் என்பது ஒரு தொண்டாக, பொதுமக்கள் தொண்டாக இருந்த நிலை மாறி இன்று பணத்துக்கு விலை போகும் ஊடகமாக மாறிவிட்டது என்பது யாராலும் மறுக்க முடியாத உண்மை. எனவே ஊடகத்தில் செயல்படும் நெறியாளர்களை சுயேட்சையாக அவர்கள் செயல்பட நினைத்தாலும் இவர்கள் செயல்பட விடுவதில்லை. அதே போல நாம் சமீப காலங்களில் கண்கூடாக பார்த்திருக்கின்றேன், நல்ல நாம் பார்த்து வியக்கத்தக்க நெறியாளர்கள் எல்லாம் சில பிரதான ஊடகங்களில் இருந்து நீக்கப்பட்டிருக்கிறார்கள். வலுக்கட்டாயமாக ஓய்வு கொடுக்கப்பட்டு அவர்கள் அனுப்பப்பட்டு இருக்கிறார்கள். இது மறுக்க முடியாத உண்மை. அந்த வரிசையில் இப்பொழுது தற்சமயம் ஒரு முக்கியமான ஊடக ஊடகவியலாளர் புதிதாக ஒரு யூடியூப் சேனலை ஆரம்பித்துள்ளார். இது போல அநியாயங்கள் நடப்பதற்கு என்ன காரணம்? பேராசை காரணம், சுயநலம் காரணம், உழைக்காமல் சம்பாதிக்க வேண்டும் என்பது காரணம். இது போன்ற காரணங்கள் தான் அவை இது போன்ற நடப்பதற்கு காரணங்களாக இருப்பது என்பதை தங்களுக்கு சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். யார் இருந்தாலும் யாராக இருந்தாலும் நடுநிலைமையுடன் நேர்மையுடன் செயல்படுங்கள். நேர்மைக்கு என்றும் அழிவில்லை. நேர்மையாக நடந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம், நல்வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.